அந்த மாதிரி ஒரு நாள் செஞ்சு உங்க நீதியை கெடுத்துக்கிடாதீங்க. பண ஆசை எல்லா தீமைக்கும். அதனால நிறைய பேர் தங்களை உருவ குத்திக்கிட்டாங்க. பண ஆசைக்கு விழுந்துடாதீங்க. கர்த்தர் வந்து கிருபையா, பிள்ளைகள் கர்த்தரால் வரும் சுதந்திரம், கர்ப்பத்தின் கனி அவரால் கிடைக்கும். கர்த்தர் கொடுத்ததுங்க இது. இந்த பிள்ளைய கர்த்தர்ட்ட சுதந்திரமா வாங்கிட்டு பிள்ளைய வந்து தராசுல வச்சு வியாபாரம் பண்ணாதீங்க. என் பையன் பிஏ படிச்சிருக்கான், எம்ஏ படிச்சிருக்கான், பிஹெச்டி படிச்சிருக்கான். என் பையனுக்கு 5 லட்சம் சம்பளம், 50 லட்சம் கொடுக்குறியா, 5 கோடி கொடுக்குறியா? வெக்கக்கேடு இது. அப்படி பண்ணாதீங்க, ஒரு நாளும் பண்ணாதீங்க. என்னங்க நீங்கள் வாரிட்டு போக போறீங்க? ஏன் உங்கள் பிள்ளைக்கு ஒரு ஃப்ரிட்ஜ் வாங்கி கொடுக்குற வக்கு இல்லையா உங்களுக்கு? ஒரு பைக் வாங்கி கொடுக்க முடியல, வாங்கி கொடுக்க முடியலன்னு எதுக்கு உனக்கு பைக்கு? வாங்கி கொடுக்க முடியலல்ல, அப்போ அந்த தகுதி தானே உனக்கு இருக்குது, அதோட வாழ்ந்துக்கோ. பையனுக்கு சொல்லிக் கொடு, இங்கே பாரு, உங்கள் அப்பா வந்து இந்த மாதிரிலாம் எங்கேயும் ஏமாற்றி வாங்கினது கிடையாது. என்ன உனக்கு என்னைக்கு சம்பாதிச்சு வாங்க முடியுமா அன்றைக்கி வாங்கிக்கோ. பொண்ணு வீட்டில் போய் பைக் வாங்கிட்டு ஓட்டுறதுல பெருமை கிடையாது ஒன்றும். அவங்களா கொடுத்தா கொடுத்துட்டு போகணும். நீ போய் கேட்குற வேலை வச்சுக்கிட்ட அவ்வளோதான் சொல்கிற பெற்றோர் நிற்கல. எப்படி தெரியுமா சொல்கிறாங்க, டேய் அவனுக்கு நீ வேணாம் வேணான்னு சொல்லிட்டாதடா. இது அப்பா கொடுக்குற அட்வைஸ். வேணாங்கிறான்னு சொல்லாத, நீ போ, ஒதுங்கி போ, நான் பார்த்துக்கிறேன், நீ போ. அப்பா பெரிய நீதி உள்ளவர் பாருங்க. வெக்கங்கட்ட பெற்றோர் இன்றைக்கு போய் பிள்ளைய மறைச்சி வச்சுட்டு இவங்க போய் கேட்குறாங்க. ஃபர்ஸ்ட் என்ன கேட்பாங்க, ஒரு பைக் வாங்கி கொடுங்க பிள்ளைக்கு, பாவம் பைக் போட்டோம் பாவம். உடனே பொண்ணு விடும், இப்போ இருக்கிற நிலமையில பாவம் பொண்ணுக்கு கல்யாணம் நடந்தால் போதுன்னு பைக் வாங்கி கொடுக்கலான்னா கொஞ்ச நாளில் ஃபோன் வரும். பிள்ளை வந்து புல்லட்டு கேட்குறான். புல்லட்டுனா இந்த புல்லட்டுன்னு நினச்சிங்களா, துப்பாக்கியில் போடுறது இல்லை. அந்த புல்லட்டு விலை வந்து 2.5 லட்சம் ரூபாய். என்னம்மா வேலைக்கே போகாத பையனுக்கு புல்லட்டு. அம்மா கொஞ்ச நாள்ல இப்போதாங்க நாங்கள் வீட்டில் கேட்டை பெருசாக்கி இருக்கிறோம், ஒரு காராக வாங்கி கொடுத்துருங்க. அப்படியே லைட்டாக ஏற்றுறது. அப்படியே எப்போ 50,000 1 லட்சத்துலேருந்து ஆரம்பிச்சு 2.5 லட்சம் பைக்குக்கு போயிட்டு நீங்கள் 2.5 லட்சம் பைக்காக கொடுக்கறதுக்கு பதிலாக நீங்கள் என்ன பண்ணுங்க, காராக கொடுத்துருங்க. இன்னொரு 1.5 லட்சம் போட்டிங்கன்னா காரு வந்துடும். இவர் சரி பொண்ணுக்கு எல்லாம் பேசியாச்சு, நிச்சயம் பண்ணியாச்சு, காரை வேற கேட்குறான், கடனை வாங்கி கார் வாங்கலான்னு போகிற நேரத்தில் ஃபோன் வரும். நீங்கள் கார் வாங்க வேணாம், அதை கேஷாக கொடுத்துருங்க, ஏன்னா நாங்கள் ஹெலிகாப்டர் வாங்க போகிறோம். வெக்கமா இல்லை, வெக்கமா இல்லை, கேஷாக கொடுத்துருங்க. என் பேரில் போட வேணாம், என் பையன் பேரில் போட வேணாம், பொண்ணு பேங்க் பேர்லேயே பொண்ணு பேர்லேயே போடுங்க. ஏன் உனக்கு உன் பிள்ளை கொடுக்க வக்கு இல்லையா? உனக்கு வீட்டுக்கு வந்த பொண்ணு காசு கொடுக்குறவன் வக்கு இல்லை. எதுக்கு உன் பையனுக்கு கல்யாணம்? அவனுக்கு கல்யாணம் தேவையா? அவன் சும்மாவே இருக்கட்டும். இந்த மாதிரி பிச்சை எடுத்து குடும்பம் நடத்துறதுக்கு பதிலாக வீட்டில் சும்மா இருந்தாலே நல்லது.
எங்கள் அப்பா ஒரு நாள் எங்கிட்ட சொல்லுங்க, பொண்ணு வீட்டில் போய் பீரோ வாங்கிட்டு வாடா, பொண்ணு வீட்டில் போய் கட்டில் வாங்கிட்டு வா, பொண்ணு வீட்டில் போய் பைக் வாங்கிட்டு வான்னு ஒரு நாளும் சொன்னது கிடையாது. இன்றைக்கி நிறைய பேர் உட்காந்து பேரம் பேசுகிறாங்க, என்னெல்லாம் கொடுப்பீங்க? முதல்ல எப்படி ரொம்ப எல்லாம் ஜெபம் பண்ணுவோம். இந்த கல்யாண பேச்சில் முதல்ல ஜெபம் பண்ணுறான்னு சொல்லி கண்ணை மூடுறான் பாருங்க, அந்த மாதிரி திருட்டு பயலுக ஒருத்தனும் கிடையாது. எடுத்த உடனே சும்மா ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஆண்டவரே, கபர் நான் வீட்டிலே ஜெபம் பண்ணிட்டு வந்துட்டேன், என்ன வேணும்னு வாய் திறந்து கேளு. இதை சும்மா ஸ்தோத்திரம் போட்டு என்ன பண்ணாத, ஆத்திரம் போட்டாத. எல்லாம் ஜெபத்துல தான். ஆண்டவர் எப்படி சித்தம் ஆண்டவர் எல்லாம் ஆரம்பிச்சுட்டு, சரி உங்க பிள்ளைக்கு நீங்க இவ்வளவு வளர்த்துட்டீங்க, உங்களுக்கு என்ன இஷ்டமோ நீங்க என்ன பண்ணுங்க கொடுத்துருங்க. அப்பா உடனே பெண் வீட்டாரெல்லாம் ஒரே குதூகலம் ஆயிடுவாங்க, என்ன ஒரு அருமையான குடும்பம், என்ன வேணாலும் செய்யுங்கன்னு சொல்லிட்டாங்களே. இந்த மாதிரி தானே இது கர்த்தராலே வந்தது நம்ம நினைச்சிருப்பான் பாருங்க. வீட்டுக்கு போறதுக்குள்ள அடுத்த ஃபோன் வரும். கேட்டால் கை நினைச்சிட்டானா இவன், இவனெல்லாம் கையை நினைக்க விடுற கையை வெட்டி போடணுங்க இவனெல்லாம். கையை நினைக்கிறானா, கையை நினைச்சுவிட்டு வீட்டுக்கு போயிட்டு எங்க சித்தப்பா சொல்றாரு, எங்க பெரியப்பா சொல்றாரு, எங்க பெரியப்பா பொண்ணுக்கு இது வந்துச்சான் அது வந்துச்சான், அப்படின்னு அர்த்தம் என்ன, உனக்கும் வந்துச்சான்னு கேட்பாங்க. அதனால எல்லாத்தையும் வர வச்சிரு. வெக்கமா இல்லை, உன் பிள்ளைக்கு ஒரு கட்டில் வாங்கி கொடுக்க முடியல அவனுக்கு, அப்போ உனக்கு அவனுக்கு எதுக்கு கல்யாணம்னு நான் கேட்குறேன். எதுக்கு அவனுக்கு கல்யாணம்? இந்த மாதிரி விஷயங்களை நம்ம சபையில் ஒருத்தர் கூட செய்யக்கூடாதுங்க. நாங்கள் செய்யலை, நீங்கள் செய்யக்கூடாது. முதுகெலும்போட நில்லுங்கங்க. உன் பிள்ளைக்கு கல்யாணம் வர்ற வயசு வருதா, பையனுக்கு கல்யாணம் வர்ற வயசு வருதா, அவனை செட்டில் பண்ணுறதுக்கு முதல்ல பணத்தை சேர்த்து வைங்க. அவனை ஒழுங்காக வேலைக்கு போக சொல்லுங்கள். டேய், நீ உன் குடும்பத்தை கட்ட போகிற, ஒழுங்காக சம்பாரித்து குடும்பத்தை கட்டுற வழியை பாரு. அவன்கிட்ட சொல்லுங்கள், டேய் உனக்கு எவ்வளோடா சம்பளம்? 15,000 சம்பளமா? 15,000 சம்பளத்தில் எந்த பிள்ளையை வாழ வைக்க முடியுமோ அந்த மாதிரி பிள்ளையை ஒழுங்காக தேடிட்டு சொந்த காலில் நில்றா, கஞ்சியாவது குடிச்சிட்டு இன்னொருத்தன் கையேந்தி நிற்காதுன்னு சொல்லிக் கொடுங்கங்க. எங்கள் அப்பா அப்படி தான் எனக்கு சொல்லிக் கொடுத்தாரு, அப்படி தான் சொல்லிக் கொடுத்தாரு. கல்யாணம் ஆன பிறகு சம்பளம் கொடுத்தாரு. எவ்வளோ கொடுத்தாரு தெரியுமா? 5,000 ரூபாய் கொடுத்தாரு. 5,000 ருபீஸ் கையில் கொடுத்துட்டு வாழ விட்டாருங்க. சுகபோகமாலாம் வாழ வைக்கல. என் மனைவிக்கு வந்து டெலிவரிக்காக அவங்க அம்மா வீட்டுக்கு போயிருக்கும்போது எப்படி தெரியுமா பார்க்க போனேன் எங்கள் மனைவியை? ஷேர் ஆட்டோவில் தான் போயிட்டு வந்தேன். ஷேர் ஆட்டோவில் தாங்க போனாங்க. இங்கேருந்து ஷேர் ஆட்டோவில் தான் போய் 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 தாம்பரத்துக்கு போயிட்டு வருவேன். ட்ரெயினில் ஏறி போவேன், பஸ்ஸில் ஏறி போவேன். இவ்வளோ பெரிய ஆலயம் இருக்குது, சபை இருக்குன்னு ஒரு நாள் எங்கள் அப்பா எங்கிட்ட வந்து காசை வச்சு ஒரு நாள் எங்களை வஞ்சிக்கலை.
உனக்கு என்ன முடியும்? ஷேர் ஆட்டோவில் வந்தேன்னு சொன்னால் வருத்தப்பட்டதே கிடையாது அவர். ஐயோ ஷேர் ஆட்டோவில் வந்துட்டானா என் பையன், அதானே உன் தகுதி, வந்துட்டு போ, அவ்வளோதான். அதில் இரு, உனக்கு என்ன முடியும் அதில் சாப்பிடு, அப்படி வாழு. அதனால தாங்க தலை நிமிர்ந்து பேசுகிறோம். தலை நிமிர்ந்து எங்கள் ஒய்ஃப்ட்ட கேளுங்க, எங்கள் மாமனார்ட்ட கேளுங்க, என்னைக்காவது போய் அவங்க வீட்டில் ஏறி எனக்கு 5000 கொடுங்க, 10,000 கொடுங்க, எனக்கு இதை வாங்கி கொடுங்க, அதை வாங்கி, என்னைக்காவது இந்த 22 வருஷத்தில் கேட்டிருக்கேனான்னு கேட்டு பார்க்க சொல்லுங்கள். Nothing, nothing. நான் வேணாம் வேணான்னு சொல்லுவேன். அவங்க அன்புனால எனக்கு நிறைய காரியங்களை கொடுக்குறாங்க. ஏன்னா அவங்க பார்க்குறாங்க என் மனைவியை நான் எப்படி வச்சுருக்கேன். வாங்கிக்கோங்க வாங்கிக்கோங்கன்னு கொடு. வேணாம் ஐயா வேணாம், நீங்களே ரிட்டையர்ட் பீப்புள், உங்கள்கிட்ட போய் நான் வாங்குறது இல்லை இல்லை, நீங்கள் வாங்கியே ஆகணும், நீங்கள் இந்த கிஃப்டை வாங்கிக்கோங்க, உங்கள் பர்த்டேக்கு வாங்கிக்கோங்க, திணிக்கிறாங்க. அது எவ்வளோ சந்தோஷம். இன்னைக்கு போட்டு ரத்தத்தை கறக்கிற மாதிரி கறக்குறான். போய் வாங்கிட்டு வா போ, மனைவிட்டு போய் வாங்கிட்டு வா, உங்கள் அம்மாட்ட வாங்கிட்டு வா. வாங்கிட்டு வந்தால் தான் இந்த வாசப்படி நிற்கணும். உன் வாசலுக்கே வரக்கூடாது இந்த பொண்ணு. உன்கிட்ட வாழ்கிறத விட ஒரு நாயை கட்டிக்கிட்டு வாழலாம். புரியுதா சொல்றது? இந்த மாதிரி மனைவியை ஏவி விட்டு காசு பறிக்கிற எந்த ஆணாவது இங்கே திருவிருந்து எடுத்தா இனி உள்ளே வரக்கூடாது. நீ வெக்கம் இல்லாமல் போயிட்டு மனைவி வீட்டில் போயிட்டு ஃபோர்ஸ் பண்ணி காசை வாங்குறதும் அவங்கள வந்து எக்ஸ்டார்ஷன் பண்ணுறதும், கல்யாணம் ஆன 10 வருஷம் கழிச்சு ஃப்ரிட்ஜை வாங்கி கொடு, வாஷிங் மிஷினை வாங்கி கொடு, வாங்கி கொடுத்தா தான் உன் பொண்ணு என் வீட்டுக்கு வருவான்னு சொல்கிற வெக்கங்கட்ட ரட்சிக்கப்படாதவர்கள் இனி திருவிருந்திலே கை வைக்கக்கூடாது. ஏன் இதை நான் சொல்றேன்னா, இந்த அநியாயங்கள் நம்ம வீட்டுக்குள்ள வரக்கூடாதுங்க. இந்த பழக்கமே வரக்கூடாது. நான் இப்படி சூடாக பேசினா சில பேருக்கு அப்பதான் உரைக்கும், அதுக்காக தான் பேசுறேன். இதை கேட்டும் உரைக்கலைன்னா உன்னை யாருமே என்ன பண்ண முடியாது, நீ திருத்த முடியாது, ரொம்ப கஷ்டம். இதெல்லாம் ஏன் சொல்றேன்னா, இனிமேல் பையனை வளர்க்குறவனுக்கு கூட சுட்டு போட்டா கூட என்ன வரக்கூடாதுன்னா இந்த ஆசை ரேடார்லேயே வரக்கூடாது. சில பேருக்கு பொண்ணு பிறந்துட்டா ரொம்ப துக்கம், பையன் பிறந்துட்டா ஒரே கொண்டாட்டம் ஆயிரும். ஏன்னா இப்பவுமே கணக்கு போட்டுறான், என்னென்னலாம் வாங்கலாம் இவனை வச்சு, நல்ல பிஸ்னஸ் மெட்டீரியலா இருக்கான் இவன், நம்மளுக்கு நம்ம நல்ல அசட் இவன், இவனை வச்சு எப்படிடா பிஸ்னஸ் பண்ணலாம்னு இப்பவுமே திட்டம் போடுறான் விசுவாசி. ஜெபத்தோட ஜெபத்தோட வெளிப்படுத்தலோட திட்டம் போட்டுக்கிட்டு இருக்கான். இதெல்லாம் நம்ம வீட்டுக்குள்ளேயே நீதியாய் பரிபாலனை செய்யணும். அல்லேலூயா. ஆபிரகாம் பெரிய வெள்ளியும் பொண்ணுள்ள சீமானா இருந்தா கூட தான் வீட்டுக்குள்ள வருகிற பெண்ணா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் சரி, நீதியா நடத்தினா, ஆண்டவரே எங்க வீட்டை அப்படி நீதியா நடத்துற ஒரு நல்ல நெஞ்ச நிமித்துற தலைவனா எங்களை மாற்றுங்க ஆண்டவரே. எப்படி சந்தோஷமா இல்லையா எல்லாருக்கும்? சரி, நீ ஒளியை விரும்புகிறவன் யாருன்னா, இன்னைக்கு காலைல வசனம் படிச்சோம், என்னது? சத்தியத்தை விரும்புகிறவன், சத்தியத்துல நடக்கிறவன் என்ன செய்வான்?
ஒளியை நேசிப்பான். அக்கிரமத்தில் இருக்கிறவனுக்கு ஒளி பக்கத்திலே வரமாட்டான். அதனால இந்த ரெண்டு கூட்டமும் இங்கே இருக்கும். ஆன்லைனில் கேட்குறதும் சேர்த்து சொல்கிறேன். ஒரு கூட்டத்துக்கு கசக்கும், ஒரு கூட்டத்துக்கு இனிக்கும். நீதியாக இருந்தீங்கன்னா இனிக்கும், துன்மார்க்கமாக இருந்தால் கசக்கும். கசப்பை இனிப்பாக மாற்றிருங்க. என்ன மாற்றலாம் நினைக்காதீங்க. இப்படி தான் நான் பேசுவேன். இதுதான் சத்தியம். இதில் நீங்கள் ஆர்கியூ பண்ணலாம் முடியாது. நீதியாக இருங்க, குடும்பத்தை நல்லா நடத்துங்க. தன் குடும்பத்தை சரியாக கவனிக்க கர்த்தர் கிருபை தருவாராக. எல்லாரும் எழுந்து நிற்போம். ஹல்லேலூயா. சந்தோஷமா எல்லாருக்கும்? நல்ல சந்தோஷமா இருக்கும். நல்ல ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. எதுவும் வேதனையில சொல்லியே. சரி, வேதனைப்பட்டாலும் ஒன்றும் கவலை இல்லை. அதெல்லாம் கவலைப்படுற ஆள் கிடையாது நம்ம, இல்லையா? இனிமேல் இந்த சர்ச்சுக்குள்ளே வரக்கூடாதுன்னு நினச்சாலும் பரவாயில்ல, அது பிரச்சனை இல்லை. நீங்கள் வந்தீங்கன்னா வராட்டி எனக்கு என்ன, சத்தியத்தை சொல்லிட்டு போகிறேன். நீங்கள் வந்து உண்மையாக நடக்கணும். சும்மா உங்கள்கிட்ட நான் பூசி மளிகைலாம் பேச முடியாது. உண்மை உண்மை இது மாதிரி நாங்கள் நடக்கிறோம், வாழ்கிறோம், அதை சொல்கிறோம். இதை போல தான் அந்த ஃபேமிலி ஃபெலோஷிப்பில் உள்ள பெரும்பான்மையோர் வாழ்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷம். அப்படி நிற்கிறீங்க, நீங்கள் வாழ்கிறீங்க, எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. இதே மாதிரி நீங்கள் வாழணும். ஆன்லைனில் யார் இதை கேட்டுக்கொண்டிருந்தாலும் உங்கள் வழிகளை மாற்றிக்கொள்ளுங்க. தவறுகளுக்கு வந்து மனம் கஷ்டப்படுங்க. ஒருவேளை சில பேர், பாஸ்டர் இதெல்லாம் ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி இந்த செய்தி கேட்டிருந்தா நான் பண்ண அக்கிரமெல்லாம் செய்யாமல் இருப்பேன். தெரியாதனமா எங்கள் மாமனார் வாங்கிட்டேன் பாஸ்டர், ரொம்ப டிமாண்ட் பண்ணி ரொம்ப பொல்லாங்க பண்ணி ரொம்ப வேதனை கொடுத்துட்டேன் பாஸ்டர். சரி, நடந்து நடந்து போச்சு. அறியாத காலங்களை தேவன் காணாதவர் போல இருப்பார். ஆனால் இப்பொழுதோ எல்லாரும் மனம் திரும்ப வேண்டும் என்று விரும்புகிறார். உங்களுக்கு நான் ஒரு ஆலோசனை கொடுக்குறேன். சரி, நீங்க தெரியாம ஒரு தப்பு பண்ணிட்டீங்க, என்ன இனிமே செய்யாதீங்க. போ, இனி என்ன பண்ணாத, பாவம் செய்யாத. ஆனா இதற்கப்புறமா உன் பிள்ளை வர்றான், அந்த பிள்ளைக்கு இந்த தவறை நீ செய்யக்கூடாது. உன் பிள்ளை நீதியிலே நடத்து, சத்தியத்தை நடத்து சொல்லணும். நீங்க, எப்பா நான் தெரியாம இந்த மாதிரி தப்பெல்லாம் பண்ணியிருக்கேன், நீ அந்த மாதிரி ஒரு நாளும் பண்ணாத. நீதியா நட, சத்தியத்துல நட, கர்த்தருக்கு பயந்து வாழு, கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை மேன்மைப்படுத்துவார். இப்படி நடந்த மனுஷனை வேதம் சொல்லுகிறது, உன் பேரை பெருமைப்படுத்துவேன், நீ வந்து சகல ஜாதிகளிலும் நீ மேன்மையாயிருப்பாய், உன் சந்ததி வானத்தின் நட்சத்திரங்களைப் போல இருக்கும், கடலின் மணலை எண்ணக்கூடுமானால் எண்ண முடியுமா? எண்ண முடியும். அதை போல உன் சந்ததி இருக்கும். இந்த ஆசீர்வாதங்கள்லாம் யார் மேல கர்த்தர் கொடுத்தாருன்னா உத்தரவாதம் உள்ள ஒரு தகப்பன். ரெண்டாவது நியாயமான சகோதரன், நீதி உள்ள தலைவன். ஆண்டவரே, இப்படிப்பட்ட ஒரு நீதி உள்ள எஜமானா நான் இருக்கிறதுக்கு என் வேலைக்காரங்க முன்னாடி கூட தலை நிமிர்ந்து நிற்கிற ஒரு நல்ல ஒரு கணவனாக மனைவியாக நான் நிற்கிறதுக்கு எனக்கு கிருபை தர. எத்தனை பேருக்கு ஆசைங்க? எனக்கு ரொம்ப ஆசை. நான் வந்து என்னுடைய ஒரு குடும்பத்தில் ஒரு தலைவனாக, என் பிள்ளைக்கு ஒரு தகப்பனாக, எங்கள் வீட்டில் வேலை செய்கிறவங்களோ எனக்கு சேவை செய்கிறவங்க முன்னாடி ஒரு நீதி உள்ள எஜமானா நிற்கணும்னு நான் ரொம்ப ஆசைப்படுறேன்.
என் வேலைக்காரன் என்னை பார்த்து இந்த மாதிரி அயோக்கியம் பண்றீங்கன்னு என் வேலைக்காரன் சொல்லிடக்கூடாது, என் பிள்ளை சொல்லிடக்கூடாது, என்னோட வீட்டார் சொல்லிடக்கூடாது. அப்படி தலை நிமிர்ந்து நிற்க, சத்தியத்துக்கு தூணாக சாட்சியாக நிற்க எனக்கு இருக்கணும்னு ஆசை. நான் நினைக்கிறேன் உங்க எல்லாருக்கும் ஆசை நினைக்கிறேன் இல்லையா? இது வரைக்கும் இல்லைன்னா கூட இந்த செய்தி கேட்ட பிறகு ஆசை வந்திருக்கும், வந்திருக்கணும், வந்துடணும், கண்டிப்பாக வரணும். கர்த்தரது கிருபை தரணும். கண்களை மூடுவோம், கரங்களை உயர்த்தி ஜெபம் பண்ணுங்க. ஏசப்பா, தயவு செய்து எனக்கு அந்த கிருபையை தாங்க. என் வீட்டுக்குள்ள ஆண்டவரே பொல்லாங்கு வரக்கூடாது, தீங்கு வரக்கூடாது, அநியாயம் அக்கிரமம் ஒரு நாள் என் வீட்டுக்குள்ள தலை எடுத்து பார்க்கக்கூடாது. என் வீட்டை வந்து சுத்தமாய் காத்துக்கொள்ள கிருபை தாரும் ஆண்டவரே. ஒரு உத்தரவாதம் உள்ள ஒரு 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 தகப்பனாக இருக்க கிருபை தாரு. இஷ்டத்திற்கு என் பிள்ளைகளை விடக்கூடாது ஆண்டவரே. கிருபையாக தயவாக ஆண்டவரே எனக்கு அந்த உத்தரவாதத்தை தாரு. என் பிள்ளைகளை கவனிக்கிறதுக்கு, விசாரிக்கிறதுக்கு, அவங்க நீதியில சத்தியத்துல நேர்மையில கர்த்தருக்கு பயந்த ஒரு வழிகளில் நடக்கிறதுக்கு நான் கண்காணிக்கிற ஒரு தகப்பனாக தாயாக ஆண்டவரே நான் சத்தியத்துக்கு நிற்க கிருபை தாரு ஆண்டவரே அப்படின்னு உண்மையை ஆண்டவற்றை கேளுங்க, கிருபை கேளுங்க ஆண்டவற்றை. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. ஆண்டவரே என்னுடைய உறவுகளில் நியாயமா இருக்க கிருபை தாங்க ஆண்டவரே, நேர்மையா இருக்க கிருபை தாங்க, சத்தியத்தின் பக்கம் நிற்க கிருபை தாங்க. எல்லாத்துக்கும் மேல ஆண்டவரே என்னுடைய வாழ்க்கையிலப்பா நான் உமக்கு பயந்து வாழ ஆண்டவரே நீதியான ஒரு எஜமானா இருக்க கிருபை தாங்க ஆண்டவரே. அது என் குடும்பம் முழுவதும் பரவட்டும், என் பிள்ளைகளுக்கெல்லாம் பரவட்டும், என் சந்ததிகளுக்கெல்லாம் பரவட்டும். அறியாத காலங்களை காணாதவர் போல இருக்கிறீர். இப்பொழுது நாங்கள் மனம் திரும்ப வேண்டும் என்று விரும்புகிறீர். சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று சொல்லியிருக்கு. சிலது நாங்கள் தெரியாம செஞ்சுட்டோம் ஆண்டவரே. பவுல் சொல்லுகிறது போல நான் இந்த அக்கிரமத்தை எல்லாம் அறியாத காலத்தில் செய்தேன், ஆகவே நான் இரக்கம் பெற்றேன். நான் அறியாமையில செய்தேன், ஆனா இப்பொழுதோ கர்த்தர் எனக்கு கொடுத்த கிருபை ரொம்ப பெரியது. ஹல்லேலூயா. ஆண்டவரே இந்த கிருபையை தாரும். தொடர்ந்து உம்முடைய நன்மையையும் நீதியும் பின்பற்ற எனக்கு கிருபை தாரும் ஆண்டவரே. கரங்களை உயர்த்தி ஜெபம் பண்ணுவோம், ஜெபம் பண்ணுவோம். நம்ம மாத்திரம் நம்ம சந்ததிகளே இப்படி நீதியா இருக்கணும், நேர்மையா இருக்கணும், உண்மையா இருக்கணும், பரிசுத்தமா இருக்கணும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சத்தியத்துக்கு சாட்சியா இருக்கணும், தேவனுக்கு பயந்து வாழணும், கர்த்தருக்கு பிரியமா வாழணும். ஆண்டவரே அந்த கிருபை என் குடும்பத்துக்கு தாங்கப்பா. ஆண்டவரே இன்னைக்கு எங்க சபையினுடைய குடும்பங்களை உங்களுடைய பாதத்துல நான் ஒரு தேவதாசனாக வைக்கிறேன்ப்பா. இவ்வளவு பெரிய மந்தை எனக்கு தந்திருக்கிறீர், இவ்வளவு பெரிய கிருபையை தந்திருக்கிறீர், இத்தனை அருமையான குடும்பங்களை தந்திருக்கிறீர். பிசாசானவன் ஒரு குடும்பத்தை ஆகிலும் வஞ்சித்து விடவே கூடாது ஆண்டவரே, வஞ்சித்து விடக்கூடாதப்பா. உலகம், மாமிசம், பிசாசு, பண ஆசை, பொருளாசை ஆண்டவரே, உலகத்தினுடைய பற்று, உலகத்தின் அசுத்தங்கள் எங்கள் குடும்பத்தை பிடிக்கக்கூடாது ஆண்டவரே. எங்கள் குடும்பங்கள் பாதுகாக்கப்பட வேண்டும். எங்கள் பிள்ளைகள் கர்த்தாவே தங்கள் குடும்பங்களை ஜாக்கிரதையாய் காத்துக்கொள்ள கிருபை தாங்க ஆண்டவரே. ஆன்லைன்ல அநேக குடும்பங்கள் இதை கேட்டுக்கொண்டிருக்கிறாங்கப்பா. அறியாமல் செய்ததை மன்னித்து விடுங்க. இனிமேல் ஆகிலும் மனம் திரும்பி கர்த்தருக்கு பயந்து வாழ, உம்முடைய ஆசீர்வாதத்துக்கு பாத்திரமாய் குடும்பங்களை கட்ட கிருபை தாரும். ஆசீர்வதியும், பெரிய காரியங்களை செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, இந்த செய்தியை உங்களுக்கு தெரிஞ்ச எல்லா நண்பர்களுக்கும் நீங்கள் அனுப்பணும். இல்லை, கண்டிப்பாக அனுப்பணும். அவங்க எல்லாரும் கேட்கணும். ஒரு பெரிய மாற்றம் உண்டாகணும். நம்முடைய குடும்பங்கள் கர்த்தருக்கு பிரியமாக இருக்கணும், ஆசீர்வதிக்கப்படணும். அல்லேலூயா. எல்லாம் இப்படி கட்டளையிட்டு சில காரியங்களை சொல்றது எதுக்குன்னா உங்க ஆசீர்வாதத்துக்கு தான். ஆமீன். அதை ஏற்றுக்கொள்வீங்க நம்புறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். எல்லாரும் சேர்ந்து சொல்லுவோம், என் ஆத்துமாவே கழுகுக்கு சமானமாய் வயது திரும்ப ஆகிறது. ஆமேன். Praise the Lord. கர்த்தர் உங்களை எல்லாரையும் ஆசீர்வதிப்பார். கர்த்தர் உங்களோடு இருப்பார். கர்த்தர் உங்களை வழி நடத்துவார்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.